திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னா, karthigai matha palan பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க, இந்த கிரக சேர்க்கைகள்னால என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். குரு பகவான் மீண்டும் அதிசாரம் நிவர்த்தியாகி பத்தொன்பதாம் தேதி கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். அது வக்கரத்துலதான் இருக்க போகிறார் மாசி மாசம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும். சுக்கிர பகவான் பத்தாம் தேதி துலா வீட்டிலிருந்து விருச்சிக வீட்டுக்கும், புதன் பகவான் இருபதாம் தேதி விருச்சிக வீட்டுக்கும், சூரியன் அதே இடத்துலதான் இருக்க போகிறார். செவ்வாய் இருபத்தி ஒன்னாம் தேதி தனுசு வீட்டுக்கும் மாறப்போகிறார். சனி பகவான் பனிரெண்டாம் தேதி வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார். இந்த புதனும் சுக்கிரனும் சேரக்கூடியது லட்சுமி நாராயண யோகம்னு சொல்லுவோம். அதே போல பாத்துட்டீங்கன்னா இந்த சூரியனும் செவ்வாயும் சேரக்கூடியது மகா யோகம்னு சொல்லுவோம். இந்த சூரியனும் புதனும் சேரக்கூடியது புதாத்திய யோகம்னு சொல்லுவோம். சுக்கிரனும் செவ்வாயும் சேரக்கூடியது பிருகு மங்கள யோகம்னு சொல்லுவோம். அடுத்தது இந்த குரு இங்க வந்ததுக்கு அப்புறம் செவ்வாய் தனுசு வீட்டுக்கு வந்துடுவார், நேருக்கு நேர் பாத்துக்குவாங்க. இது குரு மங்கள யோகம்னு சொல்லுவோம். இந்த யோகங்கள் எல்லாமே இப்போ ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் என்ன மாதிரி வேலை செய்ய போகுதுன்னு பார்க்கலாம். நான்கு கிரக கூட்டுச் சேர்க்கைகள் அப்படிங்கிறது விருச்சிகத்துக்கு வரப்போகுது. இந்த நான்கு கிரக கூட்டுச் சேர்க்கைகள் ஒவ்வொரு ராசிக்கு மிகுந்த யோகத்தை கொடுக்க போகுது. அது என்னென்ன ராசி அப்படிங்கிறதையும் நம்ம இந்த பதிவுல முழுமையாக பார்க்கலாம். துலா ராசிக்குண்டான karthigai matha பலன்களை பத்தி பார்க்கலாம். துலா ராசி ராசி அதிபதி பத்தாம் தேதி வரைக்கும் ராசிக்குள்ளேயே இருக்கிறார். பயப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. பத்தாம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னாலும் ரெண்டாம் வீட்டுக்கு வந்து தன்னுடைய சொந்த வீட்டை பார்ப்பார். அது மிகப்பெரிய யோகம். ராசி அதிபதி சொந்த வீட்டை பார்க்கறது யோகம். அது எட்டாம் இடங்கிறப்ப திடீர் வருமானங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர்னு அஹ் ஏதாவது ஒரு வெளியே பணம் கொடுத்துருக்கீங்க அதெல்லாம் வராம இருக்கு அப்படின்னா அதெல்லாமே வருது. எட்டாம் இடங்கிறது லாட்ரி சம்பந்தப்பட்ட யோகங்கள், ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்ட யோகங்கள், பிளாக் மணி, இதெல்லாம் எட்டாம் இடம் தான். இது சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே நல்ல பண வரவு அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. அதற்கப்புறமா ரெண்டாம் வீட்டுக்கே சுக்கிரன் வரார். தனஸ்தானத்துக்கே ராசி அதிபதி வரும் பொழுது பண வரவு, பொருளாதாரம் இதெல்லாம் சிறப்பா இருக்க போகுது. இந்த மாசம் துலா ராசிக்கு பாத்துட்டீங்கன்னா நான்கு கிரகங்கள் ரெண்டாம் வீட்டுல வந்து உட்கார போகுது. அப்போ அடுத்தது யாருன்னா சூரியன். சூரியனும் பாத்துட்டீங்கன்னா ரெண்டாம் வீட்டுல இருக்காரு. இவ்வளவு நாள் நீசத்துல இருந்து பெரிய ஒரு லாபங்கள் இல்ல. இப்போ லாபஸ்தானாதிபதி ரெண்டாம் வீட்டுக்கு வரும்போது அதீத லாபங்கள் உண்டு. எப்படி பண வரவு உண்டு. பேச்சால தொழில் செய்யக்கூடிய நல்ல லாபங்கள், பேசியே பணத்தை வாங்கிடுவாங்க அப்படிங்கிற அமைப்பெல்லாம் இந்த மாதம் துலாத்துக்கு உண்டு. தொழில் ரீதியாக இருந்து வந்த போட்டி, பொறாமை இதெல்லாமே விலக போகுது. அடுத்தது ரெண்டு குடையவராக இருக்கக்கூடிய செவ்வாயும் ரெண்டாம் வீட்டிலே இருக்கார் இருபதாம் தேதி வரைக்கும். அவர் ஏழாம் அதிபதியும் ஆகிறார். அப்ப ரெண்டு கூட ரெண்டாம் வீட்டிலே இருக்கும் பொழுதும் தன தனவரவு வந்து கொண்டே இருக்கும் இந்த மாதம் முழுவதும் இருபதாம் தேதி வரைக்கும்.
தேவையில்லாத விரைய செலவுகள் வராது. திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடி வரும். நண்பர்கள் பார்ட்னருக்குள்ள இருந்து வந்து கருத்து வேறுபாடுகள் விலக போகுது. அல்லது நீங்களும் பார்ட்னர் புதுசா தொழில் பண்ணலாமா அப்படிங்கிற சிந்தனைகள் எல்லாமே வரப்போகுது. எதிர்பார்த்த வரன் அமைஞ்சு வரப்போகுது. கணவன் மனைவிகளுக்கு கருத்து வேறுபாடுகளை விலக போகுது. விளையாட்டு சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே சக்சஸ் கிடைக்க போகுது. அரசியல்வாதிகளுக்கு எல்லாமே ஒரு நல்ல பொறுப்பு, பதவி இதெல்லாமே கிடைக்கிறதுக்கான அதீத வாய்ப்புகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அடுத்தது பாத்துட்டீங்கன்னா வேற யார் இங்க இருக்காருன்னா புதன். புதன் யாருன்னா உங்களுக்கு ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி. அவரும் பன்னிரெண்டாம் ரெண்டாம் வீட்டுல இருக்கார். அப்போ ஒன்பது கூட ரெண்டாம் வீட்டுல இருந்துச்சுன்னா தந்தை மூலமாக வருமானம், தந்தை சொத்துக்கள் மூலமாக வருமானம். அடுத்தது பாருங்க, உங்களுடைய மனைவியோ அல்லது கணவருடைய கூட பிறந்தவர்கள் மூலமாக ஒரு உதவிகள் கிடைப்பது. உயர்கல்வி சார்ந்த விஷயத்துல ஒரு சக்சஸ் கிடைப்பது, நல்ல குருமார்கள் அமைந்து கொடுப்பது, குருவுக்கு சேவை செய்வது, இதெல்லாம் இந்த மாசம் உண்டு. அடுத்தது அவரே பதினொன்றாம் அதிபதியுமாகி ரெண்டாம் வீட்டுல இருக்கிறதுனால லாபம் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு சூரியன் கொடுத்துருவார். அதே உங்களுக்கு புதன் பன்னிரெண்டாம் அதிபதியாகி அவர் ரெண்டாம் வீட்டுல இருக்கிறார். அப்போ வெளிநாட்டு வருமானம் வரும். வெளியூர் சார்ந்த விஷயங்கள் சக்சஸ் ஆகும். வெளியூர் போய் வெளிநாடு போயிட்டு அங்க பயணங்களை செய்றீங்க, ஒரு விஷயத்துக்காக போறீங்க, வேலைக்காக போறீங்க, அதெல்லாம் சக்சஸ் ஆகும், நிச்சயமா கிடைக்கும். நல்ல நிம்மதியான உறக்கம் உண்டு. நல்ல சந்தோஷமாக இருக்கக்கூடிய மாதமாக துலாத்துக்கு இந்த மாதம் அமைஞ்சு வரப்போகுது. அடுத்தது குரு பகவான். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மூணு ஆறு குடையவராகி வக்கரமாகிறார். துலாத்துக்கு குரு வக்கரமாகிறது யோகம். அப்ப அவரே ஒன்பதாம் வீட்டுக்கு போகும்பொழுது நிச்சயமாக கொஞ்சம் அப்பாவுடைய ஆரோக்கியத்துல மட்டும் கவனமா இருக்கு. கடன் விலகிறது, கடன் கட்டுறதுக்குண்டான ஒரு வாய்ப்புகள், நோய் தன்மைக்கு உண்டான என்ன நோய் வந்திருக்குது என்ன அப்படின்னு சொல்லி பாக்குறதுக்குண்டான ஒரு வாய்ப்புகள், அதெல்லாமே விலகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள். கேஸ் ஏதாவது போயிட்டு இருக்குது, அதுக்கெல்லாமே ஏதாவது பணம் கொடுத்து சரி பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, அதெல்லாமே இந்த மாசத்துக்கு உண்டான ரோலிங் எல்லாமே சூப்பரா நடக்கும். முயற்சிகள் அருமையா இருக்கும். எதை தொட்டாலும் வெற்றி, எதை சார்ந்த விஷயத்திலையும் வெற்றி, இதெல்லாம் அருமையா இருக்கு துளாராசிக்கு. சனி பகவானும் வக்ர நிவர்த்தி ஆகிறார். இப்ப நாலு அஞ்சு குடையவர் வக்ர நிவர்த்தி ஆகும் பொழுது வக்ரம் இல்லாத ஜாதகர்களுக்கு பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி வாகன யோகங்கள், குழந்தைகள்னால பெருமை, கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வசதி வாய்ப்புகளோட இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். வக்ரமாக இருக்கக்கூடியவர்களுக்கு பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் நல்ல பலன்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. துலாத்துக்கு இந்த மாசம் ரெண்டாம் இடத்துல நாலு கிரகங்கள் இருக்கிறதுனால நான்கு வகையான வருமானங்களும் சொல்லலாம், அல்லது நான்கு மடங்கான வருமானங்களும் சொல்லலாம். துலாத்துக்கு இந்த மாசம் பொருளாதாரம், பண தேவைகள், பண புழக்கங்கள் இதெல்லாம் சூப்பரா இருக்க போகுது. எல்லாமே சக்சஸ் ஆக போகுது. தசாபுத்திகள் நல்லா இருந்துச்சுன்னா நான் சொல்வதை விட இன்னுமே நல்ல பலன்கள் கிடைக்கும். ஏன்னா குரு பார்வை இருக்குது ராசிக்குள்ள பத்தொன்பதாம் தேதிக்கு மேல. அதனால தெய்வ அனுகிரகத்தோட இந்த மாசம் உங்களுக்கு நகர்ந்து வரும் அப்படிங்கிற எந்த மாற்று கருத்தும் இல்லை. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.